அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இந்த காணொளியில் காண இருப்பது அதிராம்பட்டினத்தில் மழவேநீர்காடு என்ற இடத்தில் பழஞ்சூர் செல்வம் அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான திருமண மண்டபத்தை, கல்யாண மண்டபத்தை திறந்திருக்கின்றார்கள் திறக்கின்றார்கள் என்று. அதற்கான ஏற்பாடு தான் இந்த திராவிட கழக கொடிகள். மாண்புமிகு கே என் நேரு அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்ள இருப்பதால் மழவேநீர்காடு பழஞ்சூர் ஏரியாவே இன்று விழாக்கோலம் பூண்டுள்ளது. ஆங்காங்கே கொடிகள், கருப்பு சிவப்பு வண்ண கொடிகள், கழகத்தின் கொடிகள் இருபுறமும் மக்களை வரவேற்று கொண்டிருக்கின்றது. ஏரியா முழுவதும் இந்த கொடிகள் பறக்க விட்டிருக்கின்றனர். மழவேநீர்காடும் பழஞ்சூர் ஏரியாவும் விழாக்கோலம் பூண்டுள்ளது. இருபுறமும் இருவண்ண கொடிகள் பட்டொளி பறக்க மக்களை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுவரை மாண்புமிகு கே என் நேரு அவர்கள் மண்டபத்திற்கு வந்துவிட்டார்கள். நான் சிறிது தாமதமாகிவிட்டேன். இன்னும் சிறிது நேரத்தில் மண்டபத்தை அடைந்து விடுவேன். அங்கே சென்று என்ன நடக்கின்றது என்பதை உங்களுக்கு நான் காட்சிப்படுத்துகின்றேன். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அந்த பெல் ஐக்கானையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நான் போடக்கூடிய வீடியோக்களை, காணொளிகளை ஷேர் செய்து உதவி செய்யுங்கள். இதோ நெருங்கிவிட்டது, மண்டபத்தை அடைந்து விட்டோம். ஆங்காங்கே டிராஃபிக் ஜாமாகி கார்கள் எல்லாம் அதிகமாக நிற்கின்றன.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிறைவு செய்வார்கள்.
மணமக்கள் மணமக்கள் மணமக்கள். வரலாம் வாங்க மெதுவா. இரண்டாவது திருமணம் பூபதி அத்து வட்டி தானே கேட்டுங்க. அத்து வட்டி தானே? ஆ? வினோத் மூணாவது மூணாவது வினோத். அதான் அதான். ஆ. பட்டுக்கோட்டை அத்திவெட்டி ஊராட்சி அண்ணா நகர் குமார் பூங்குதி தம்பதியரின் மகன் திருவளர்ச்செல்வன் பிரபாகரன் அவர்களுக்கும், தாமரங்கோட்டை வடக்கு ஊராட்சி சேகர் உமா தம்பதியரின் மகள் திருவளர்ச்செல்வி நந்தினி அவர்களுக்கும் இல்லற விழா இனிது நடந்திருக்கிறது. மணமக்கள் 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 மணமக்கள். நான் நானே சொல்றேன். அடுத்த மூணாவது பட்டுக்கோட்டை வட்டம் பரக்குளக்கோட்டை ஊராட்சி கிருஷ்ணாபுரம் கணேசன் மல்லிகா தம்பதியின் மகன் திருவளர்ச்செல்வன் வினோத் அவர்களுக்கும், தாமரங்கோட்டை வடக்கு ஊராட்சி முருகன் சித்ரா தம்பதியின் மகள் திருவளர்ச்செல்வி பிரியா அவர்களுக்கும் இல்லறம் இருக்கிற இனிய நிகழ்ச்சி இப்போது நட தலைமை ஆசிரியர் பாலு சார் வரனாரு, அவங்க எடுத்து சார் அழைச்சிட்டு போங்க. அடுத்தது அழைச்சிட்டு போங்க, அழைச்சிட்டு போங்க. நாலு நாலு வந்து நான் சொல்லிடுறேன், அவரை எடுத்து கொடுப்பாங்க, அழைச்சி போய் சொல்லிடுங்க. நாலாவது ஜோடி வந்துருச்சா? வாங்க. பட்டுக்கோட்டை வட்டம் புதுக்கோட்டை உள்ளூர் கிழக்கு துரைராஜ் வளர்மதி தம்பதியின் மகள் மகன் திருவளர் செல்வன் ரமேஷ் அவர்களுக்கும், பட்டுக்கோட்டை புதுக்கோட்டை உள்ளூர் துரைராஜ் வளர்மதி தம்பதியின் மகள் பரமேஸ்வரி அவர்களுக்கும், மன்னிக்கவும், தில்லை வளாகம் செங்கப்படத்தாங்காடு முருகையன் மல்லிகா தம்பதியின் மகன் ரமேஷ் அவர்களுக்கும் இல்லறம் ஏற்கிற இந்த இனிய நிகழ்ச்சி லாரல் பள்ளி குழுமத்தினுடைய தாளாளர் வணக்கத்திற்குரிய ஆசிரியர் பாலசுப்ரமணியம் அவர்களுடைய தலைமையின் கீழ் இப்போது இந்த இல்லறம் இனிது நடந்திருக்கிறது. மணமக்கள் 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 மணமக்கள். ஐந்தாவதாக இல்லறம் இருக்கிற இனிய மணமக்கள் பட்டுக்கோட்டை வட்டம் புதுக்கோட்டை உள்ளூர் கிழக்கு பழனியப்பன் காந்தி தம்பதியினுடைய மகள் திருவளர்ச்செல்வி ரம்யா அவர்களுக்கும், மகிழங்கோட்டை ஜெயபான் நாகலட்சுமி தம்பதியின் மகன் குணசீலன் அவர்களுக்கும் இல்லறம் இருக்கிற இனிய நிகழ்ச்சி இப்போது சிறப்பாக நடந்தேறுகிறது.
கொஞ்ச நேரம் அப்படி
வாழ்க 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 மணமக்கள்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
ஆ, சொல்லியாச்சு.
அந்த ஜோடி வச்சு ஒரு போட்டோ எடுத்துருவோம்.
மணமக்கள் மணமக்கள்.
அண்ணா இங்க பாருங்க எல்லாம். மேல தூக்காதீங்க, கீழே இருக்கு.
ஆ இல்லையா?
ஹாய்.
அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் சுலைமான் லைலா. அஸ்லாம் அஸ்லாம் அஸ்லாம்.
வாங்க.
ஆ, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கியா?
அனைவரும் வீடியோ எடுக்கணும், தூங்காதீங்க.
தோள்கள் சிலிர்த்து எழும் தோழர் படை வாய்த்தவனே, தொண்டர்கள் துணையுடனே வெற்றிகளை குவிப்பவனே. தோள்கள் சிலிர்த்து எழும் தோழர் படை வாய்த்தவனே, தொண்டர்கள் துணையுடனே வெற்றிகளை குவிப்பவனே. போராடும் ஆற்றல் கொண்டு புயலாய் கிளர்ந்தவனே, பொய்யர்கள் முகத்திரையை கிழிக்க பிறந்தவன் தளபதிக்கு தளபதியாய் அன்னை தமிழ் காக்க வந்தவனே. திருப்புகழையின் வழியில் வந்த தமிழ் உறுதி, இளம் திராவிடக்கு தலைமை தாங்கும் உதயநிதி.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
திருப்புகழையின் வழியில் வந்த தமிழ் உறுதி, இளம் திராவிடக்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞான புகழும் கலைஞர் பேரன்.
சாதி சடக்குகளை இங்கென்று சொல்வானே, நீதி நெறி என்றுமே அஞ்சாமல் வெல்வானே. சாதி சடக்குகளை இங்கென்று சொல்வானே.
இறுதியாக இந்த நிகழ்ச்சிக்காக நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் அவர்கள் இந்த இல்லறம் ஏற்ற இந்த இனிய மணமக்களையும் மன இங்கு அமைந்திருக்கிற இந்த திருமண மண்டபத்திற்கும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிற வகையில சிறிது நேரம் உரையாற்றுவார்.
எவர் கோல்டு திருமண மகால்
ஆ
மண்டபத்தை
எப்போ வந்து அப்துல்லா?
உருவாக்கி
ஆ மூணு வாரம் மச்சான்.
இந்த எழிலார்ந்த மண்டபத்தை இந்த பகுதி மக்களுக்கு பயன்பெறுகிற வகையிலே உருவாக்கி தந்திருக்கின்ற
ரைட். ஆ
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில வர்த்தக அணி துணைத் தலைவரும்
ஓகே.
தலைமை செயற்குழு உறுப்பினருமான அருமை நண்பர் பழஞ்சூர் கே செல்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான அருமை நண்பர் அண்ணாதுரை அவர்களே, இந்த விழாவிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் அன்பழகன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மகிழ்ச்சிகரமான மணமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை நண்பர் செல்வம் அவர்கள் தன்னுடைய உழைப்பால் உயர்ந்து அவருடைய கடின உழைப்பால் இன்றைக்கு துபாயிலும் இந்த பகுதியிலும் பல்வேறு தொழில்களை செய்து அவருடைய உழைப்பினுடைய வளர்ச்சி அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பெரிதும் பயன்பட்டிருக்கிறது. அவர் பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைகிற போதெல்லாம் கழகத்திற்கு அவ்வப்போது தன்னால் இயன்ற உதவியை செய்து ஊரான இந்த ஊரக தோழர்களுக்கும் தான் பிறந்த மண்ணிலே தன்னை உழைப்பின் மூலமாக ஈட்டிய பணத்தில் ஒரு எழிலார்ந்த மண்டபம் சென்னை மாநகரத்தில் இருப்பதைப் போல, மதுரையில் இருப்பதைப் போல, திருச்சியிலே இருப்பதைப் போல இந்த குக்கிராமத்திலும் ஒரு மண்டபம் அமைய வேண்டும் என்று மிகவும் செலவழித்து இந்த மண்டபத்தை கட்டியிருக்கின்றார். அதிலும் ஏசி பொருந்திய இந்த மண்டபம் கிராம மக்களுக்கெல்லாம் ஒரு மிக நவீன வசதியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அமைந்திருக்கிறது. நான் கூட இந்த கட்டடத்தை கட்டிய இன்ஜினியர் இடத்திலும் ஆர்கிடெக்ட் இடத்திலும் கேட்டேன், இவ்வளவு பெரிய மண்டபத்தை கட்டியிருக்கிறீர்களே, குறைந்தபட்சம் மூன்று லட்சம் ரூபாய் வாடகை வாங்குவார்கள். ஆனால் தம்பி செல்வம் அவர்கள் இருபத்தையாயிரம் ரூபாய் என்று சொல்லியிருக்கிறார். இது இந்த மண்டபத்தினுடைய சாதாரண ஒரு நாள் கூலிக்கு கூட வராது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளத்தோடு நம்முடைய பகுதி மக்களும் பெரிய மண்டபங்களிலே திருமணத்தை நடத்த வேண்டும், அதை நாம் கட்டித்தர வேண்டும் என்ற அந்த உயர்ந்த எண்ணத்தோடு கட்டியதற்காக அவரை நான் மனதார பாராட்டுகிறேன். அவர் மேலும் பல வளர்ச்சிகளை பெற்று தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக வளர்ந்து இன்னும் பல பணிகளை இந்த பகுதி மக்களுக்கு செய்து அந்த பகுதி மக்களுடைய பலனை பெறுகிற நேரத்தில் அது செல்வத்துக்கு மட்டுமல்ல, அவர் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அது வலு சேர்க்கும் என்ற நம்பிக்கையோடு அவரை வாழ்த்தி இந்த விழாவிலே பங்கே பங்கேற்றிருக்கிற நாகை மாவட்ட செயலாளர் கௌதமன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் என்னை திருமணத்திற்கு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்க கேட்டுக்கொண்டதற்காக நானும் ஒரு வார காலமாக தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கிறேன். நேற்றோடு சென்னைக்கு சென்று சென்று விடலாம் நினைத்த நேரத்தில் செல்வம் அவர்கள் நிச்சயமாக இதற்கு நீங்கள் வர வேண்டும் என்று என்னை கட்டாயப்படுத்தினார். ஆகவே அவருடைய அன்பு கட்டளை ஏற்று உங்கள் முன்னால் இந்த விழாவிலே கலந்து கொள்கிற நல்ல வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த செல்வம் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் இறுதியாக பட்டுக்கோட்டை தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் சத்திய விஜயன் அவர்கள் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி கூறுவார்கள்.
கட்சி உறுப்பினர் நம்ம.
சரி,
நேற்று அண்ணாதுரை பார்த்து சந்திச்சுட்டு வந்துட்டேன்.
அப்படியா? சரி சரி.
உங்களை சொன்னேன்.
ம்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல்.